சென்னை நகரத்தில் ஒரு பழைய மாளிகை இருந்தது. அந்த மாளிகை பற்றி எல்லோரும் பயமுடன் பேசுவார்கள். அங்கே செல்லும் மக்கள் யாரும் திரும்பி வரவில்லை எனும் வதந்தி பரவியிருந்தது. ஒரு நாள் காவல்துறையில் பணிபுரியும் ரவி என்ற அதிகாரி அந்த மாளிகையை ஆய்வு செய்ய முடிவு செய்தார். இரவு பன்னிரண்டு மணிக்கு அவர் மாளிகைக்குள் நுழைந்தார். முழு வீடும் இருளில் மூழ்கியிருந்தது. ஆனால் ஒரே ஒரு பொருள் மட்டும் பிரகாசித்தது. ஒரு பழைய சுவர் கடிகாரம். அந்த கடிகாரம் எப்போதும் பன்னெண்டு பதினைந்து என்ற நேரத்தில் நிற்கும். ரவி அதை பார்த்துக் கொண்டிருந்தபோது திடீரென்று அந்த கடிகாரம் இயங்கத் தொடங்கியது. டிக் டக் டிக். சுவர்களில் நிழல்கள் ஆடின. மேல் மாடியில் அடிகள் கேட்டது. ரவி மெதுவாக மேலே சென்றார். அங்கு ஒரு அறை. கதவைத் திறந்தவுடன் பழைய காகிதங்களும் ஒரு மனிதரின் ரகசிய குறிப்பேடுவும் இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, பன்னிரண்டு பதினைந்து, நான் செய்த குற்றத்தின் சாட்சி இந்த கடிகாரம். யாராவது அதைத் தொடுவாங்களானால உண்மை வெளிப்படும். அந்த நேரத்தில் பின்புறம் யாரோ சிரித்தனர். ரவி திரும்பி பார்த்தார். அங்கே யாரும் இல்லை. ஆனால் குறிப்பேடு தானாக மூடப்பட்டது. ரவி அதிர்ச்சியடைந்தார். அந்த மாளிகையின் மர்மம் இன்னும் தீரவில்லை. அந்த கடிகாரம் ஏன் பன்னெண்டு பதினேழுல நிற்கிறது? யார் அந்த குற்றவாளி? அது இன்னும் ஒரு புதிராகவே உள்ளது.